வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். மழை வெள்ள பாதிப்புகளை நேரில் ஆய்வு செய்ய மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், எல் முருகன் இன்று சென்னை வருகின்றனர். ஆய்வுக்கு பின் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனை நடத்தவும் திட்டம். சென்னையில் ஆவின் பால் தட்டுப்பாடு இன்றி கிடைக்கும் என அமைச்சர் மனோ தங்கராஜ் தகவல். விநியோகத்தை நேரடியாக கண்காணித்து வருவதாகவும் எக்ஸ் தளத்தில் பதிவு. பால், தண்ணீர் கேன் ஆகியவற்றை கூடுதல் விலைக்கு விற்றால் கடும் நடவடிக்கை. தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா எச்சரிக்கை. சென்னை மக்களுக்கு உதவ பல ஊர்களிலிருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரிசி, பருப்பு, தண்ணீர் உள்ளிட்ட பொருட்கள் விநியோகம். சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆறு தாலுகாக்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர், குன்றத்தூர் தாலுகாக்களிலும் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. தெலங்கானா மாநில முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார் ரேவந்த் ரெட்டி. முதலமைச்சர் ஸ்டாலின், ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் உள்ளிட்டோருக்கு அழைப்பு. அரசுமுறை பயணமாக சவுதி அரேபியா சென்றார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். ரியாத் விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். சென்னையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை நேரில் ஆய்வு செய்வதற்காக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் இன்று சென்னை வருகின்றனர். கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை ஹெலிகாப்டர் மூலம் மத்திய அமைச்சர்கள் இன்று ஆய்வு செய்ய உள்ளனர். அவர்களுடன் அமைச்சர் தங்கம் தென்னரசும் செல்கிறார். ஆய்வு முடிந்த பிறகு இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து வெள்ள பாதிப்பு குறித்து மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், எல் முருகன் ஆகியோர் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளனர். சென்னை எழிலகம் அருகே உள்ள நேப்பியர் பாலத்தின் முகத்துவார பகுதியில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினார். சென்னை வேளச்சேரியில் மிக்ஜாம் புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேரில் பார்வையிட்டார். ஏஜிஎஸ் காலனியில் முழங்கால் அளவு தண்ணீரில் நடந்து சென்று பால், பிஸ்கெட், தண்ணீர் கேன்களை மக்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து பேசிய அண்ணாமலை, சென்னை மக்கள் அரசியல்வாதிகளை நம்ப மறுப்பதாகவும் நிரந்தர தீர்வுக்கான திட்டங்களை கொண்டுவர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னையில் ஆவின் பால் தட்டுப்பாடு இன்றி கிடைக்கும் என பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பால் விநியோகத்தை நேரடியாக கண்காணித்து ஒவ்வொரு பகுதிகளுக்கும் வாகனங்கள் மூலமாக அனுப்பப்பட்டு வருவதாகவும், இன்று காலை அனைத்து முகவர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்களுக்கு தட்டுப்பாடு இன்றி பால் கிடைக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள மேட்டுக்குப்பம் பகுதியில் வீடுகளிலும் சாலைகளிலும் மழைநீர் தேங்கியது. இந்நிலையில் அப்பகுதி பொதுமக்களுக்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் நிவாரண உதவிகளை வழங்கினார். படகு மூலம் வீடு வீடாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் பாட்டில்களை அமைச்சர் சி வி கணேசன் வழங்கினார்.
சென்னையில் கனமழையால் துண்டிக்கப்பட்ட பகுதிகளில் இந்திய விமானப்படை மூலம் இரண்டாவது நாளாக நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இரண்டு ஹெலிகாப்டர்களில் வேளச்சேரி ரயில் நிலையம், மணப்பாக்கம் ரிவர் வியூ, புழுதிவாக்கம் ஏரி பகுதி ஆகிய மூன்று இடங்களில் புயல் பாதித்த பகுதிகளில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு ஐநூறு உணவுப் பொட்டலங்கள் மற்றும் ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டன. தமிழக அரசுடன் இணைந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சென்னை அடுத்த பள்ளிக்கரணையில் மின்சாரம் வழங்கக்கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளிக்கரணை நூற்று தொன்னூறாவது வார்டில் மிக்ஜாம் புயல் பாதிப்பு காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மின் விநியோகம் செய்யக்கோரி பள்ளிக்கரணை ஆயில் மில் பேருந்து நிறுத்தம் அருகே அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதனையடுத்து போராட்டம் முடிவுக்கு வந்தது. சென்னை பள்ளிக்கரணையில் இடுப்பளவு நீரில் சிக்கிய மக்களை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். பள்ளிக்கரணை காமக்கோட்டை நகர் பகுதியில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மத்தியில் மூன்று நாட்களாக இடுப்பளவு நீரில் மக்கள் தவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் பாதிக்கப்பட்டவர்களை படகில் மீட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே ஆரணி ஆற்றின் கரை உடைந்து குடியிருப்பு பகுதியை வெள்ளநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். சோமஞ்சேரி பகுதியில் ஆரணி ஆற்றின் கரை உடைந்து அப்பகுதி குடியிருப்புகளில் தண்ணீர் புகுந்துள்ளது. இதனால் பல்வேறு வீடுகள் சேதமடைந்துள்ளன. வீடுகளில் இருந்த பொருட்கள் அடித்து செல்லப்பட்டுவிட்ட நிலையில் உணவுக்கு கூட சிரமப்படுவதாக சோமஞ்சேரி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மூன்று நாட்களாகியும் தங்களை அதிகாரிகள் வந்து பார்க்கவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கான்கிரீட் தடுப்பு சுவர் அமைத்து இனி வெள்ள பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் மழைநீர் தேங்கியுள்ளதன் காரணமாக சென்ட்ரலில் இருந்து புறப்பட வேண்டிய சில ரயில்கள் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ராமேஸ்வரம் மற்றும் டெல்லி செல்லும் ரயில்கள் தாமதமாக புறப்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர். ரயில்கள் தாமதமாவது குறித்து முன்னரே தெரிவிக்கவில்லை எனவும் பயணிகள் புகார் தெரிவித்தனர்.
ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏழே கால் மணிக்கு வர வேண்டிய வண்டி எக்மோரில் வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் இங்கே எடுப்பாங்கன்னு சொன்னாங்க தாம்பரத்தில். ஆனால் தாம்பரத்து வந்தோடனே பதினொன்றரை மணிக்கு சொல்லியிருக்காங்க. எப்போ போய் சேர்றது, எப்போ என்ன பண்ணுறது? ரைட், எக்மோர்லேருந்து நான் இங்கே வர்றதுக்கு போதும் போதும்னு ஆகிடுச்சு. எல்டி ட்ரெயினில் நசுக்கி பிழிஞ்சு எடுத்துட்டாங்க. ஒரு பெட்டிக்கு ஐநூறு பேர் அறநூறு பேர் ஏறுறாங்க. இங்கே வந்து இறக்கி விட்டானுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஷெட்யூல் டைம் கிடையாது, புரியுதுங்களா? இது வந்து எப்போ நைட்டு பதினொன்றரை மணிக்கு போட்டிருக்காங்க. அது வரைக்கும் எவ்வளோ நேரம் உட்கார்றது இங்கே, என்ன பண்ணுறது?
இதனிடையே பயணிகள் கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு சென்னை வண்ணாரப்பேட்டை ஆலந்தூர் இடையே மூன்று நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுவதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. சென்னையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் அதிக கூட்டம் காணப்பட்டது. மேற்கு தாம்பரம், முடிச்சூர், வரதராஜபுரம், கீழ்கட்டளை, மடிப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளை மழை நீர் சூழ்ந்தது. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் பலர் தங்கள் சொந்த ஊருக்கு செல்ல தாம்பரம் பேருந்து நிலையத்தில் குவிந்ததால் அதிக கூட்டம் காணப்பட்டது.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள சென்னை மக்களுக்கு திருப்பூரிலிருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. பல்வேறு இடங்களில் சேகரிக்கப்பட்ட தண்ணீர் can, biscuit பாக்கெட்டுகள், சானிட்டரி நாப்கின் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மூன்று கண்டெய்னர்கள் லாரிகளில் அனுப்பி வைக்கப்பட்டன. மேலும் இரண்டு கண்டெய்னர் லாரிகளில் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பில் லாரி மூலம் நிவாரணப் பொருட்கள் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. கனமழையால் சென்னையின் பல்வேறு பகுதிகள் மழைநீரால் சூழப்பட்டுள்ளன. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் விதமாக கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பில் அரிசி, பருப்பு, தண்ணீர் பாட்டில்கள் உட்பட அத்தியாவசியமான பொருட்கள் ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து லாரிகள் மூலம் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இப்பணியை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் நேரில் பார்வையிட்டார். இதேபோல் சென்னை மக்களுக்கு உதவ உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் சார்பில் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. சென்னை வேளச்சேரி கேஸ் பங்க் விபத்தில் சிக்கி இருப்பவர்களை மீட்கும் பணி இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. சென்னையில் பெய்த கனமழையால் கடந்த திங்கட்கிழமை அன்று வேளச்சேரி கேஸ் பங்க் அருகே திடீரென ஐம்பது அடி பள்ளம் ஏற்பட்டது. அந்த பள்ளத்தில் அடுக்குமாடி கட்டடம் ஒன்று தரையில் இறங்கி விபத்து ஏற்பட்டது. சுமார் எட்டு பேர் அதில் சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்டது. ஆறு பேர் மீட்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டு பேர் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பள்ளத்தில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றும் பணியில் என் எல் சி குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கனமழை எதிரொலியாக ரத்து செய்யப்பட்ட திருவள்ளுவர் பல்கலைக்கழக தேர்வுகளுக்கான மாற்றுத் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. டிசம்பர் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய தேதிகளில் நடக்கவிருந்த செமஸ்டர் தேர்வுகளை புயல் காரணமாக திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் ரத்து செய்திருந்தது. இந்நிலையில் அந்த தேர்வுகள் வருகின்ற பதினொன்று மற்றும் பனிரண்டு ஆகிய தேதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அடுத்த தாம்பரத்தில் வெள்ளம் காரணமாக சிக்கி தவித்த பிறந்த ஐந்து நாட்களேயான பச்சிளம் குழந்தையையும் அவரது தாயையும் தன்னார்வலர்கள் மீட்டுள்ளனர். தாம்பரம் அடுத்த பெரியார் சமத்துவபுரம் பகுதியில் பிறந்த ஐந்து நாட்களேயான பச்சிளம் குழந்தையையும் அவரது தாயும் வெள்ளம் காரணமாக வீட்டிலேயே சிக்கி தவித்துள்ளனர். இதுகுறித்து அறிந்த தன்னார்வலர்கள் தாயையும் குழந்தையையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சென்னையில் பதினோரு சுரங்கப்பாதைகளில் மழைநீர் வடியாததால் அங்கு போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாக சென்னை காவல்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கணேசபுரம், கெங்குரெட்டி, வில்லிவாக்கம், மேட்லி, துரைசாமி, ரங்கராஜபுரம் சுரங்கப்பாதைகளில் போக்குவரத்துக்கு அனுமதி இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல துரைசாமி, சைதாப்பேட்டை, அரங்கநாதன், சி பி சாலை, வியாசர்பாடி, திருவொற்றியூர், மாணிக்கம் நகர் மற்றும் கோயம்பேடு புதிய சுரங்கப்பாதைகளிலும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது கேட்கலாம்.
பால் எந்த அத்தியாவசிய பொருளும் இங்கே கிடைக்கல. எல்லாம் வந்து முக்கா முட்டிக்கு மேலே தண்ணியோடு போய் அங்கே தானா சீட்டுன்னு ஒரு அதை தாண்டி மெயின் ரோடு போய் தான் எல்லா பொருளும் கிடைக்குது. கிடைச்சாலும் இருக்கிற விலைக்கு கிடைக்கல, எல்லாம் அதிக விலைக்கு விற்கிறாங்க.
பால், தண்ணீர் கேன் ஆகியவற்றை கூடுதல் விலைக்கு விற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா எச்சரித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் மிக்ஜாம் புயல் காரணமாக நானூற்று எழுபத்து ஓரு இடங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் அந்த பகுதிகளிலிருந்து நாற்பத்தோராயிரத்து நானூற்று ஆறு பேர் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். வெள்ளத்தில் சிக்கிய பத்தொன்பதாயிரத்து எண்பத்தாறு பேர் படகுகள் மூலம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஹெலிகாப்டர் மூலம் இருபத்தைந்தாயிரம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வெள்ள பாதிப்பு நிவாரணப் பணிகள் காரணமாக சென்னையில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பல பள்ளி கல்லூரிகளில் மழைநீர் தேங்கி நிற்பதால் இன்றும் விடுமுறை அளித்து தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. சின்னத்திரை நடிகர் பாலா அனகாபுத்தூர் பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்பத்திற்கு தலா ஆயிரம் என இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கினார். சென்னை அனகாபுத்தூரில் அடையாறு ஆற்றங்கரை ஓரம் வசிக்கும் மக்கள் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சின்னத்திரை நடிகர் பாலா அப்பகுதியில் உள்ள இருநூறு குடும்பங்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் என இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளுக்கே சென்று நடிகர் பாலா பணம் கொடுத்து உதவினார். மிக்ஜாம் புயல் பாதிப்புக்கு நடிகர் ஹரிஷ் கல்யாண் ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியுள்ளார். முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு ஒரு லட்சம் ரூபாய் காசோலையை அனுப்பிய ஹரிஷ் கல்யாண் தன்னுடைய கனிவான பங்களிப்பு என குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்திலிருந்து சென்னையை மீட்க அனைவரும் கைகோர்ப்போம் என ஹரிஷ் கல்யாண் அழைப்பு விடுத்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மற்றும் புதுக்கோட்டை மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். மிக்ஜாம் புயல் காரணமாக ஆறு நாட்களுக்கு பிறகு மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக எட்டு பேரை கைது செய்து இரண்டு படகுகளை பறிமுதல் செய்தனர். இதேபோல் புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்கள் பதினான்கு பேரையும் மூன்று விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இருபத்தி இரண்டு மீனவர்களையும் விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் வீட்டு வாசலில் நிறுத்தப்பட்டிருந்த எட்டு இருசக்கர வாகனங்கள் மர்மமான முறையில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சேக்கிழார் வீதியில் வாடகைக்கு வசிப்போர் தங்களின் பைக்குகளை வீட்டின் முன்பு நிறுத்தியிருக்கின்றனர். எட்டு இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஒரு சைக்கிள் என அனைத்தும் நள்ளிரவில் மர்மமான முறையில் தீப்பிடித்து எரிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை மகாதீப தரிசனம் நிறைவுக்கு வந்தது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழாவினை ஒட்டி கோவிலின் பின்புறம் உள்ள மலையில் கடந்த இருபத்தாறாம் தேதி மகாதீபம் ஏற்றப்பட்டது. அன்றிலிருந்து மகாதீபம் பக்தர்களுக்கு காட்சியளித்து வந்தது. இந்நிலையில் பதினோராவது நாளான நேற்றுடன் மகாதீப தரிசனம் நிறைவுக்கு வந்தது.
தமிழகத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்களை தரம் உயர்த்த மூன்று கோடியே தொன்னூற்றைந்து லட்சம் ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி, தமிழகத்தில் ஐம்பத்து நான்காயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு அங்கன்வாடி மையங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் எண்ணூறு அங்கன்வாடி மையங்களை தரம் உயர்த்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் அங்கன்வாடி மையங்களின் தரத்தை உயர்த்த தமிழகத்திற்கு மூன்று கோடியே தொன்னூற்றைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி கூறினார். இந்தியா கூட்டணியின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தில்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக சார்பில் அக்கட்சி எம்பி டி ஆர் பாலு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தெலுங்கானா மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக ரேவந்த் ரெட்டி இன்று பதவியேற்கிறார். தெலுங்கானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இதற்கு காரணமாக கருதப்படும் மாநில காங்கிரஸ் தலைவர் ரேவந்த் ரெட்டியை முதலமைச்சராக அக்கட்சி தேர்வு செய்துள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள எல் பி ஸ்டேடியத்தில் இன்று பதவியேற்பு விழா நடைபெறவுள்ள நிலையில் டெல்லி சென்ற ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரை சந்தித்து தன்னை முதலமைச்சராக தேர்வு செய்ததற்கு நன்றி தெரிவித்தார். இன்று நடைபெறும் பதவியேற்பு விழாவிற்கு வருமாறும் ரேவந்த் ரெட்டி அழைப்பு விடுத்தார். இதேபோல் இன்று நடைபெறும் பதவியேற்பு விழாவிற்கு வருமாறு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி, தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவ், தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு, கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா ஆகியோருக்கும் ரேவந்த் ரெட்டி அழைப்பு விடுத்துள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டின் அரசுமுறை பயணமாக சவுதி அரேபியா சென்றார். அவருக்கு ரியாத் விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சவுதி அரேபிய மன்னரை சந்திக்கும் ரஷ்ய அதிபர் புட்டின் கச்சா எண்ணெய் வர்த்தகம், காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல், யுக்ரைன் போர் விவகாரம் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மழை வெள்ள பாதிப்புகளை நேரில் ஆய்வு செய்ய மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், எல் முருகன் இன்று சென்னை வருகின்றனர். ஆய்வுக்கு பின் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனை நடத்தவும் திட்டம். சென்னையில் ஆவின் பால் தட்டுப்பாடு இன்றி கிடைக்கும் என அமைச்சர் மனோ தங்கராஜ் தகவல். விநியோகத்தை நேரடியாக கண்காணித்து வருவதாகவும் எக்ஸ் தளத்தில் பதிவு. பால், தண்ணீர் கேன் ஆகியவற்றை கூடுதல் விலைக்கு விற்றால் கடும் நடவடிக்கை. தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா எச்சரிக்கை. சென்னை மக்களுக்கு உதவ பல ஊர்களிலிருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரிசி, பருப்பு, தண்ணீர் உள்ளிட்ட பொருட்கள் விநியோகம். சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆறு தாலுகாக்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர், குன்றத்தூர் தாலுகாக்களிலும் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. தெலுங்கானா மாநில முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார் ரேவந்த் ரெட்டி. முதலமைச்சர் ஸ்டாலின், ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் உள்ளிட்டோருக்கு அழைப்பு. அரசுமுறை பயணமாக சவுதி அரேபியா சென்றார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். ரியாத் விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.